ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ் பேசுகிறேன். நம்ம பார்க்க போகிற பில்டிங் வந்து காரமடையில் அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி வாசல், two BHK, Karamadai நகராட்சியில் உட்பட்டது இந்த ஏரியா. பில்டிங் அப்ரூவ்டு காரமடை நகராட்சியில் தான் வாங்கியிருக்காங்க. காரமடை நகராட்சினாவே உங்களுக்கே தெரியும், வருஷம் வருஷம் லேண்ட் வேல்யூ அதிகமாகிட்டே இருக்கும் இந்த ஏரியாவில். நம்ம இப்போ வாங்கி போட்டோம்னா ஃப்யூச்சரில் இனி ரெண்டு வருஷத்துலேயே லேண்ட் வேல்யூ நம்ம வாங்கினதை விட அதிகமாகும். அதனால எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வாங்குறீங்களோ உங்கள் மார்க்கெட் வேல்யூ இனி ரெண்டு வருஷத்தில் அதிகமாகிரும். பில்டிங்குள்ளே போய் பார்த்தரலாம். போர்ட்டிக்கோ அதிக இட வசதியோடு அமைச்சிருக்காங்க. டூ வீலர் ஃபோர் வீலர் நிப்பாட்டுற அளவுக்கு இட வசதி இருக்குது. வாலில் வந்து எல் டைப்பில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க டிசைனாக. நம்ம பார்க்க போகிறது ஹாலு. ஹாலும் வந்து அதிக இட வசதியோடு தான் அமைச்சிருக்காங்க. ஒரு வால் மட்டும் டிசைனாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, ஹைலைட் பண்ணி தெரியணுன்றக்காக. டைல்ஸ் ஒர்க்கும் கூட டிசைனாக போட்டிருக்காங்க. கிச்சன் ரூமு, இதுவும் வாலில் வந்து டைல்ஸ் ஒட்டி டிசைனாக போட்டிருக்காங்க. கிச்சன் வந்து கிச்சன் ஸ்லாப் போட்டு வெளிச்சத்துக்காக சின்ன ஜன்னல் வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க போகிறது பெட்ரூமு. இதுவும் வால் டிசைனாக பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. ஒன் சைடு மட்டும் ஹைலைட் பண்ணி தெரியறதுக்காக. பெட்ரூம் டோரு கூட நல்லா டிசைனாக தான் போட்டிருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டு தான். உள்ள ஃப்ளோரிங் டைல்ஸும் நல்லாயிருக்கு. வால் டைல்ஸும் நல்லா டிசைனாகவே போட்டிருக்காங்க. ஷவர் கூட இருக்குது. வாஷ் பேசனும் வச்சுருக்காங்க. வாஸ்துப்படி தான் இந்த பில்டிங் கட்டியிருக்காங்க. ஹால், கிச்சனு, பெட்ரூம் எல்லாம் வாஸ்துப்படி தான் அமைச்சிருக்காங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். செகண்ட் பெட்ரூமு, இதுவும் அதே மாதிரி தான் ஹைலைட் பண்ணி ஒரு வால் மட்டும் டிசைனாக கட்டியிருக்காங்க. இதுலேயும் செல்ஃபெல்லாம் வச்சுருக்காங்க. இதுலேயும் சேம் டிசைன் தான். டோரும் அட்டாச் டாய்லெட்டு தான். வெளிச்சத்துக்காக ஒரு ஜன்னலும் வச்சுருக்காங்க. அதில் பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் டைல்ஸ் மட்டும் கொஞ்சம் டிசைன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஷவர் இருக்குது. வாஷ் பேஷன் எல்லாமே சேம் அதே மாதிரி தான் இருக்குது.
நம்ம பார்க்க போகிறது இனி வெளியே போய் பார்ப்போம். வெளியே எந்த மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். அவுட்ரு சைடும் ஒரு பாத்ரூம் வச்சுருக்காங்க. பைப்பும் சைடில் வச்சுருக்காங்க. இது வந்து சின்ன பாத்ரூம் தான். இந்தியன் டைப்பில் டாய்லெட் அமைச்சிருக்காங்க. இந்த ஸ்டேர்கேஸ் கடையில் வந்து சின்னதாக அமைச்சிருக்காங்க. ரூஃப் வரைக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க நாலு சைடுமே. படிக்கட்டு படிக்கட்டு கூட கலர் பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. மேலே பார்க்கலாம். மேலேயும் ஃப்ளோரிங் வந்து ஒயிட் ஒயிட் வாஷ் போட்டிருக்காங்க. சுற்றியும் பாருங்கள். தண்ணி கூட வாட்டர் டேங்க் கூட வாஸ்துப்படி தான் வச்சுருக்காங்க. துணி காய போடுறதுக்கு டீ ஆங்கிள் கூட வச்சுருக்காங்க. சுத் அப்புறம் துணி துவைக்கிற கல் கூட அமைச்சிருக்காங்க. சுற்றியுமே வீடாகிட்டுருக்கு. இதோட பட்ஜெட்.